திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பொதுவாக ஒருத்தர் ஜாதகர்கிட்ட போய் கேள்விகள் கேட்க போகிறாங்க அப்படின்னாவே அவங்க சொந்த தொழில் செஞ்சால் என்னுடைய வாழ்க்கையில் ஏறுமுகமான வாழ்க்கை அமையுமா, இல்லது அடிமை வேலைக்கு தான் போகணுமா அப்படிங்கிறது தான் எல்லாத்தோடைய ஒரு கேள்விகளாகவே இருக்கும். அப்போ இதில் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இதை வந்து துல்லியமாக பலன் சொல்கிறது அப்படின்னா அந்த கேபி சாரஜோதிடத்துடைய அடிப்படையில் இவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம துல்லியமாக டக்குன்னு பதில் சொல்லிடலாம். அதுதான் கேபி சாரஜோதிடத்துடைய மகிமையே. அப்படிப்பட்ட வகுப்புகள் தான் 27/5/2024 திங்கட்கிழமையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கே ஒரு ஆர்வம் வரும். அப்போ தொழில் அப்படிங்கிறது பொதுவாக 10ஆம் இடம். 10ஆம் இடங்கிறது ஒரு பொறுப்பு, பதவி, அதே மாதிரி ஒரு கடமை. அப்போ பொதுவான தொழில் என்பது 10வது ராசி. அப்போ எந்த பாவம் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பாவம் 10ஆம் பாவங்களை தொடர்பு கொள்கிறதோ அந்த தொழில் எடுத்து செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதாவது தொழில் அப்படிங்கிறது 12 ராசிலையுமே இருக்குது. அதாவது 12 பாவங்கள், ராசினாலும் ஒன்று தான், பாவங்கள்னாலும் ஒன்று தான். 12 பாவங்கள்லையுமே தொழில் இருக்குது. இப்போ ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய தொழில் என்ன? பணத்தை போட்டு பணம் எடுக்கிறது ரெண்டாம் பாவத்தோட தொழில். மூணாம் பாவத்தில் என்ன தொழில் இருக்குது? தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன் சார்ந்த தொழில் இருக்குது. நாலாம் இடத்துல என்ன தொழில் இருக்குது? நிலம் வாங்கி விற்கிற தொழில் இருக்குது. அடுத்தது வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்குது. அஞ்சாம் இடத்துல என்ன தொழில் இருக்குது? அஞ்சாம் இடத்துல கமிஷன் சார்ந்த தொழில் இருக்குது. கலைகள் சார்ந்த, நடிப்பு சார்ந்த தொழில் இருக்குது. ஆறாம் இடத்துல என்ன தொழில் இருக்குது? வேலை செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய தொழில் இருக்குது. ஏழாம் பாவத்தில் சொந்த தொழில் இருக்குது. எட்டாம் பாவத்தில் எதிர்பாராமல் செய்யக்கூடிய விஷயங்கள் மூலம் பணம். ஒன்பதாம் இடத்துல வெளிநாட்டு தொழில். இது மாதிரி 12 பாவங்கள்லேயும் தொழில் இருக்குது. அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த பாவம் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த தொழில் சிறப்பாக இருக்கும். அல்லது இந்த 10ஆம் பாவத்திற்கு திரிகோண பாவம் எது? 2, 6, 10ங்கிறது ஒரு திரிகோணம். அப்போ எந்த பாவம் 2, 6 பாவங்களை தொடர்பு கொள்கிறதோ, 10ஆம் பாவங்களை தொடர்பு கொள்கிறதோ அந்த தொழில் வந்து அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் பொதுவாக. இதில் அடிமை தொழில் சிறப்பாக, சொந்த தொழில் சிறப்பாக அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டாபிக். முதல்ல சொந்த தொழில்னால் எத்தனாம் பாவம், அடிமை தொழில்னால் எத்தனாம் பாவம்னு தெரியணும். அடிமை தொழில்னா என்ன? அடுத்தவங்க கிட்ட போய் நம்ம வேலை செஞ்சு அவங்கக்கிட்ட பணம் வாங்குறது, ஒரு வேலையால் போகிறது. அப்போ ஆறாம் இடம்ங்கிறது அடிமை தொழில். சொந்த தொழில் அப்படிங்கிறது ஏழாம் இடம்.
10ஆம் இடங்கிறது பொதுவான தொழில், பொறுப்போட ஒரு முதன்மையில் இருக்கக்கூடிய தொழில். அப்போ 7ஆம் பாவங்கிறது என்னென்னா நம்ம சந்திக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள், மக்கள் மத்தியிலேயே ஒரு பொதுச்சன தொடர்பு அப்படிங்கிறது 7ஆம் பாவம். அப்போ நம்முடைய ஜாதகத்தில் சொந்த தொழிலில் ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த 7ஆம் பாவத்தை வச்சு தான் அவங்க சொந்த தொழில் சிறப்பாக அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். பொதுவான தொழிலுக்கு இந்த 10ஆம் பாவத்திற்கு முதல்ல 8 12ஆம் பாவம். எப்பயுமே ஒரு ஜாதகருக்கு 8 12ஆம் பாவங்கள் தான். அதாவது நம்ம பாவம்னாலும் ஒன்று தான், ராசினாலும் ஒன்று தான். 8 12வது ராசிகள் தீமை கொடுக்கும். ஒவ்வொரு பாவத்திற்கும் அதனுடைய 8 12வது ராசிகள் தீமையை கொடுக்கும். அதை மனசில் வச்சுக்கோங்க. இப்போ 10ஆம் பாவங்கிற பொதுவான தொழிலுக்கு பொறுப்பு, அதிகாரம், பதவி அப்படிங்கக்கூடிய இந்த 10ஆம் இடத்திற்கு 8 12வது ராசி எது அப்படின்னா 5 9வது ராசி தான். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா 10ஆம் பாவத்திற்கு 5 9வது ராசி அப்படிங்கிறது 8 12வது ராசியாக வரும். அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் 7வது ராசி அப்படிங்கக்கூடிய ராசி தான் சொந்த தொழில்னு சொல்லியிருக்கிறோம். அந்த 7வது ராசிங்கிற பாவம் 5 9வது ராசிகளை தொடர்பு கொண்டுருச்சு அப்படின்னாவே நிச்சயம் அவங்க சொந்த தொழிலை செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா 5 9 அப்படிங்கிறது பணத்துக்கு ஆகாத எண் அப்படிங்கிறது. அப்போ 7வது ராசி 5 9வது ராசியை தொடர்பு கொண்டவங்க சொந்த தொழில் செஞ்சாங்கன்னா நிச்சயம் லாஸ் ஆயிடுவாங்க. கூட்டாளி மூலம் லாபத்தை சம்பாதிக்க முடியாது. அவங்க போட்ட பணத்தை நிச்சயமாக எடுக்க முடியாது. அந்த தொழிலில் அவங்க தோற்றுருவாங்க. அதை நம்ம நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். இதுவே 7வது ராசி 8 12வது ராசி தொடர்பு கொள்ளுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 7வது ராசிக்கு 8 12வது ராசி நல்லதா அப்படின்னா ஜாதகருக்கு நல்லது இல்லை, அவருடைய வாடிக்கையாளருக்கு நல்லது. ஏன்னா 7வது ராசிங்கிறது வாடிக்கையாளர், கஸ்டமர், நம்ம சந்திக்கக்கூடிய மக்கள் பூராமே. எப்படின்னு கேட்டிங்கன்னா 8 அதாவது 8 12ங்கிறது லக்னத்திற்கு 8 12, 7வது ராசிக்கு 2 6 பாவங்களாக வரும். அப்போ இந்த ஜாதகருக்கு 7வது ராசி 8 12வது ராசியை தொடர்பு கொண்டுட்டாவே பார்ட்னருக்கு, அவருடைய கூட்டாளிக்கு லாபம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒருத்தருடைய ஜாதகத்தில் 7வது ராசி 8 12வது ராசி தொடர்பு கொண்டு அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, கூட்டாளிக்கு லாபம். கூட்டாளி நல்லா வருமானத்தை சம்பாதிச்சுட்டு போயிடுவான், இவனை ஏமாற்றிடுவான். ஏன்னா 7வது ராசிக்கு 8 12வது ராசி 2 6வது ராசியாக வரும், பணம் சம்பாதிக்கக்கூடிய ராசியாக வரும். ஆனால் இவருக்கு டேஞ்சராக வரும்.
அப்போ 8 12வது ராசியை தொடர்பு கொண்டாலும் சரி, 7வது ராசி 5 9வது ராசியை தொடர்பு கொண்டாலும் சொந்த தொழில் நம்ம செய்யவே கூடாது. அப்போ 7வது ராசி எப்பயுமே 2வது ராசியவோ 4வது ராசியவோ 6வது ராசியவோ 10வது ராசியவோ தொடர்பு கொண்டால் நிச்சயம் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், சொந்த தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். இதுவே வந்து ஒரு 7வது ராசி 4 10வது ராசியை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்க, அது கஸ்டமருக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம், இவர் தொழில் செய்கிறார் பார்த்தீங்களா சொந்த தொழில், அவருக்கும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும். அப்போ நம்மளுடைய எந்த பாவத்தை பார்த்தாலும் சரி, அவங்க சொந்த தொழிலாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டுக்கு போனால் ஜெயிக்க முடியுமா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் எந்த கேள்வியாக இருந்தாலும் கேட்ட உடனே நீங்கள் வந்து பயப்படாமல், ஜாதகம் இது வரைக்கும் படித்து என்னால் பலனே சொல்ல முடியல அப்படின்னு தவிச்சிக்கிட்டு இருந்தாலும் ஒரு ஜாதகத்தை போட்டு சாட்டை வச்சுக்கிட்டு அவங்க கேட்ட கேள்விக்கு டக்கு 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 டக்குன்னு அழகாக 30 நாளில் நீங்கள் பலன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வகுப்பு 27/5/2024 திங்கட்கிழமையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிச்சயம் இது வந்து பலன் சொல்கிறவங்களுக்கு ஒரு கொடுப்பனையான வகுப்பு அப்படிங்கிறத தான் நான் நிச்சயம் சொல்லுவேன். இது போல் நிறைய தகவல்கள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வகுப்பில் கலந்துக்கிறோம்னு ஆர்வம் இருக்கிறவங்க இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்களும் ஒரு ஜோதிடராக ஒரு அருமையான வாய்ப்பு, வாழ்த்துக்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.